திருமணம் பற்றி திடீர் அறிவிப்பு வெளியிட்ட அமீர். காரணம் அந்த விஜய் டிவி பிரபலம்தானாம். விஜய் டிவியில் ஒளிபரப்பான bigboss tamil season 5 நிகழ்ச்சியில் போட்டியாளராக கலந்து கொண்ட அமீர் அந்த சீசனில் அவரோடு போட்டியாளராக இருந்த பாவனியை காதலித்து வந்த நிலையில் தங்களுடைய திருமண எப்போது என்பது பற்றி இப்போது வெளிப்படையாக பேசியிருக்கின்றனர். அதுபோல தான் பாவனியை திருமணம் செய்வதற்கு முக்கிய காரணமே விஜய் டிவி பிரியங்கா தான் என்றும் அமீர் கூறியிருக்கிறார். bigboss tamil season 5 நிகழ்ச்சியில் வைல்ட் கார்ட் என்ட்ரியாக அறிமுகமான டான்ஸ் மாஸ்டர் அமீர் விஜய் டிவியில் ஏற்கனவே பல நிகழ்ச்சிகளில் டான்ஸ் ஆடியிருக்கிறார். ஆனால் bigboss நிகழ்ச்சியின் மூலமாகத்தான் மக்கள் மத்தியில் அதிகமாக பிரபலமடைந்தார். இப்போது ஒரு சில திரைப்படங்களிலும் நடித்துக் கொண்டிருக்கிறார். bigboss tamil season 5 நிகழ்ச்சியில் வைல்ட் கார்ட் என்ட்ரியாக அறிமுகமான டான்ஸ் மாஸ்டர் அமீர் விஜய் டிவியில் ஏற்கனவே பல நிகழ்ச்சிகளில் டான்ஸ் ஆடியிருக்கிறார். ஆனால் bigboss நிகழ்ச்சியின் மூலமாகத்தான் மக்கள் மத்தியில் அதிகமாக பிரபலமடைந்தார். இப்போது ஒரு சில திரைப்படங்களிலும் நடித்துக் கொண்டிருக்கிறார். இந்த நிலையில் bigboss நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு ஒரு சிலர் புகழில் உச்சத்துக்குப் போயிருக்கின்றனர். ஒரு சில அதுவரைக்கும் சம்பாதித்து வைத்திருந்த பெயரையும் புகழையும் கூட இழந்து இருக்கின்றனர். ஆனால் அமீர் அதுவரைக்கும் மக்கள் மத்தியில் பெரிய அளவில் பிரபலமாகாமல் இருந்த நிலையில் bigboss tamil season 5 நிகழ்ச்சியில் வைல்ட் கார்ட் என்ட்ரிக்காக உள்ளே நுழைந்து யார் இந்த பையன் என்று பலரையும் தேடி பார்க்க வைத்திருந்தார். அதிலும் சோக கதை சொல்லும் டாஸ்கில் அமீர் பலருடைய மனதை தொட்டுவிட்டார். அவருடைய அம்மாவின் இறப்பு, அதற்குப் பிறகு அவர் பட்ட கஷ்டங்கள், அந்த நேரத்தில் அவருக்கு உதவிய bigboss tamil season 7 நிகழ்ச்சி போட்டியாளரான ஐசுவின் குடும்பத்தினர் பற்றியும் உருக்கமாக அமீர் பேசியிருந்தார். அதேபோல அந்த சீசனில் சின்னத்திரை நடிகையான பாவனி ரெட்டியும் கலந்து கொண்டிருந்தார். பாவனியும் சோக கதை சொல்லும் டாஸ்கில் அவருடைய காதல் கணவரின் இறப்பு, அதற்குப் பிறகுதான் பட்ட வேதனை குறித்து பேசியிருந்தார். இந்த நிலையில் bigboss நிகழ்ச்சியில் இருக்கும் போதே அமீர்தான் பாவனியை காதலிப்பதாக பல இடங்களில் சொல்லிக் கொண்டிருந்தார். ஆனால் அப்போது பாவனி அமீரின் காதலுக்கு ஓகே சொல்லாமல் இருந்த நிலையில் bigboss நிகழ்ச்சி முடிவுக்கு பிறகு bigboss ஜோடி டான்ஸ் நிகழ்ச்சியில் இருவரும் கலந்து கொண்டிருந்தனர்.